Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்க்க போறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தது தமிழ் சினிமா தான். அப்படியும் தமிழ் சினிமாவை ஸ்பூஃப் பண்ணி எடுத்த ஒரு படம் தான் தமிழ் படம் அப்படின்ற படம். சிவாவுடைய நடிப்புல இந்த படம் ரிலீஸ் ஆகி சி எஸ் அமுதனுடைய இயக்கம் அப்படின்றதுனாலே படம் அடுத்த கட்டத்துக்கு போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா தமிழ் படங்களையும் பார்த்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறது அப்படின்றது சர்வசாதாரணமான விஷயமா, எவ்வளவு டாஸ்க் இருக்குதுல அப்படின்னு சொல்லி ரொம்ப தெள்ள தெளிவாக இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. முதல் பாகம் மிகப்பெரிய வெற்றி. அதே மாதிரி அதே பாணியில செகண்ட் பார்ட் எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்தாங்க. அந்த படம் பெரிய வரவேற்பு இல்லை அப்படின்னாலும் ரசிகர்கள் மத்தியில ரசிக்கத்தக்க ஒரு படமா தான் இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. தமிழ் படம் த்ரீ எப்போ வரப்போகுது அப்படின்னு சி எஸ் அமுதன் கிட்ட கேட்டுட்டு இருந்தா அவர் ரத்தம் அப்படின்ற படம் நான் வேற மாதிரி கொடுப்பேன்னு சொல்லி வேற ஒரு திரைப்படமா விஜய் ஆண்டனி அவர்களை வச்சு ஒரு திரைப்படம் கொடுத்தாரு. சரி, இப்போ அடுத்தபடியா சிவாவுடைய நடிப்பிலேயே மறுபடியும் தமிழ் படம் த்ரீ வரதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுவும் ஸ்மோக் படம் தான். ஆனா இந்த படத்தை இயக்க போறது சி எஸ் அமுதன் தானா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஏன்னா அவருக்கு அடுத்தடுத்த படங்களுடைய வேலைகள்லாம் இருக்கிறதுனால. எனவே அவரே இயக்குனார் அப்படின்னா தான் இந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பாக்குறாங்க. அண்ட் இதுக்கான பேச்சுவார்த்தை எல்லாமே ஒய் not நிறுவனத்தோடைய சிவாக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ்க்கு மேலேயே பேசிட்டு இருந்திருக்காங்களாம். அப்போ ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்றோம் அப்படின்னு சொல்லி இதை கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட நூறு படத்தை பார்த்து கதை எழுதணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்களாம். இருந்தாலும் அதை பண்ணதான் போறோம், தமிழ் சினிமால மறுபடியும் ஒரு பிளாஸ்டிங்கான படத்தை கொடுக்க போறோம் அப்படின்றதுக்காகவே தயாரா இருக்காங்களாம். ஹரியுடைய இயக்கத்துல ரத்னம் அப்படின்ற படம் வந்துச்சு. சரி, அடுத்ததான் என்ன படம் தான் பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தா விஜய் சேதுபதியை கதாநாயகனா வச்சு ஒரு படம் பண்ண போறதா இப்போ தகவல் வந்திருக்கு. இந்த படத்தை ப்ரொடக்ஷன் கம்பெனியா யார் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா ரவுடி பிக்சர்ஸ். நயன்தாரா விக்னேஷ் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறதாவும் அதுல ஹரி அவர்களுடைய இயக்கத்துல விஜய் சேதுபதி அவர்கள் நடிக்க போறதாவும் தகவல் வெளியா இருக்கு. இந்த விஷயத்தை கேட்டோம்னா செம சந்தோஷத்துல மூழ்கிட்டாங்க எல்லாருமே. சரி, இன்னொரு பக்கம் நயன்தாரா பத்தி சொல்ல போனா ஆல்ரெடி இப்போ லீடிங் ஆக்ட்ரஸா கலக்கிக்கிட்டு இருக்காங்க. நிறைய படங்கள் ஹிந்தி பக்கம் ஓடி போய் அங்க நிறைய படம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் மட்டுமே தான் ரவுடி பிக்சர்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா முதல் முறையா ஒரு பெரிய பட்ஜெட் படத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இறங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஸ்கிரிப்டான வேலைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்களுடைய டேட்ஸ் கிடைக்கிறதே கஷ்டம், டப்புன்னு பிடிச்சி எடுத்து விட்டுறணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்களாம். ஸோ சீக்கிரமாவே இவங்களுடைய காம்போல ஒரு அப்டேட் வரப்போகுதுன்றதுல உறுதியா சொல்லலாம். ஜித்து ஜோசஃபோடைய இயக்கத்துல மோகன்லாலுடைய நடிப்புல திருஷ்யம் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி மலையாள சினிமாலேயே முதல் முறையா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி ஐம்பது கோடி தொட்ட படம் அப்படின்னா இந்த திருஷ்யம் படத்தை தான் சொல்லுவாங்க. இது இல்லாம இதோடைய செகண்ட் பார்ட்டியும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண முடியல, ஓடிடில ரிலீஸ் ஆச்சு. அப்பயுமே அந்த படத்தை பார்த்து எல்லாருமே கொண்டாடினாங்க. ஆனா ஓடிடில ரிலீஸ் ஆனதும் ஆச்சுன்னு சொல்லி உலகம் முழுவதும் இந்த திருஷ்யம் படத்தை பத்தி தெரியற அளவுக்கு பெரிய பாப்புலாரிட்டி இந்த படத்துக்கு கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கும்போது தேர்ட் பார்ட் எங்கப்பா அப்படின்னு கேட்டா ஜித்து ஜோசஃபும் அடுத்தடுத்த படங்கள் எடுத்துட்டே இருக்காரு. இந்த படத்தை பத்தி எதுவுமே பேசாம இருக்காரு அப்படின்னு சொன்ன இந்த வரிசையில அவரே ஒரு மேட்டரை சொன்னார். படத்துடைய எண்டெல்லாம் எனக்கு மாட்டிக்கிச்சு, அந்த சென்டர் போர்ஷன் தான் என்ன பண்றதுன்னு தெரியலப்பா. ஆனா எண்டை பத்தி சொல்லும் போது கூட சூப்பரா இருக்குன்னு சொல்லி மோகன்லாலும் சொல்லிட்டாரு. அவரும் கிரீன் சிக்னல் தான், சீக்கிரமா அந்த படத்தை முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் பாடகி சித்ரா அவர்கிட்ட பேசும்போது அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுல ஸ்பார்க் அடிச்சு இன்னும் கதைகளை டெவலப் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா வந்துருச்சு. ஸோ அதனால ஏறத்தாழ இந்த படத்துடைய ஸ்கிரிப்ட் வேலைகள்லாம் கம்ப்ளீட், படத்துடைய ஷூட்டிங் மட்டும் தான் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாவே இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறதும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மோகன்லால் அவர்களுமே குஜராத் போயிருக்கும் போது திருஷ்யம் படத்துல நடித்தவர் இவர் தெரியாதா அப்படின்னு சொன்னது அவருக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா இவ்வளவு படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த படத்தின் மூலியமா நம்மளை ரெகக்னைஸ் பண்றாங்களேப்பா அப்படின்னு சொல்லி, அதனால இந்த படத்தை அவர் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. தேர்ட் பார்ட்டு சீக்கிரமா ரெடி ஆயிருச்சு அப்படின்னு என்ன பாப்பநாசமும் மூணாம் பாகம் வரும்னு அர்த்தம். சங்கர் அவர்களுடைய இயக்கத்துல கேம் சேஞ்சர் அப்படின்ற படத்துல ram charan நடிச்சிருக்காங்களே, இதுக்கான வேலைகள்லாம் வெளிநாடுகள்ல நடந்துட்டு இருந்துச்சு. அண்ட் அந்த ஈவெண்ட் கூட சுகுமார் கெஸ்டா போயிருந்தாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஆங்கர்லாம் பாத்தீங்கன்னா, சரிங்க இப்ப நீங்க ஒரு விஷயத்தை கைவிடணும் அப்படின்னா என்ன விடுவீங்க அப்படின்னு கேட்டா பட்டுன்னு யோசிக்காம சுகுமார் சினிமா தான் அப்படின்னு சொல்லிட்டாங்களே. ஏப்பா இப்பதான் புஷ்பா டூ இவ்வளவு கோடி வசூல் அடிச்சிருக்கு, உங்களை எப்படி விடுவாங்க அப்படின்ற மாதிரி பட்டுன்னு ram charan மைக்க பிடிங்கி இல்ல இல்லை இவெல்லாம் சினிமா விட்டு போக கூடாதுங்க அப்படின்னு சொன்னாரா அந்த இன்சிடென்ட்ல. இந்த ஒரு விஷயம் இப்ப டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. ஏன்னா பெரிய ஒரு உச்சத்தை தொட்டதுக்கு அப்புறமா திடீர்னு இப்படி பேசலாமா, ஏன்னா இன்னும் இன்னும் நிறைய படங்கள் பண்ணும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க போல. பட் அவங்களுடைய மைண்ட் செட்லாம் எப்படி இருக்குன்னா, ஒரு பத்து படம் பக்காவா கொடுத்தோமா பேரை வச்சுட்டு அப்படியே இறங்கிடணும், திரும்ப திரும்ப படத்தை கொடுத்து அது ஃபிளாப்பு ஏற்றம் அப்படி இருக்கக்கூடாதுன்ற மாதிரியான மைண்ட் செட்ல இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா மைக்கு ram charan புடுங்கும் போது நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, கண்டிப்பா ram charan அடுத்த படத்துல, அதாவது சுகுமாருடைய இயக்கத்துல அடுத்த படத்துல ram charan நடிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் தெரியாம நடந்து போச்சு. எனிவேஸ் அதை வச்சு நம்ம இப்படி ஒரு விஷயத்த சொல்லுவோம் அப்படின்றதுனாலேயே கதை கட்டிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஆனா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது நீங்களே ஷாக் ஆக தான் போறீங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.